ஒரு ஒருத்தரா வாங்க, ஒரு ஒருத்தரா வாங்க.
யாரு?
இல்ல நீங்க படிங்க.
உட்காருங்க.
அண்ணா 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 அப்புறம் உட்காரட்டும்ண்ணா. சென்டர்ல சரி, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு, அப்படியே நீங்க அழைச்சிங்க.
எங்க
யாருண்ணா? அவர் போயிட்டாருண்ணா. அவர் போயிட்டாரு. புகழேந்தி அழைச்சேன், நீங்க விட்டு போறாரு. புகழேந்தி அழைச்சேன், அதெல்லாம் பிரஸ் மீட் இல்லைன்னு போயிட்டு இருக்காரு.
புகழேந்தி எங்கப்பா? புகழேந்தி போயிட்டாரா? கேளுங்க, தேசிய கேளுங்க, எல்லாம் சொல்லியாச்சு. அப்புறம் திரும்ப
இல்ல சார், பொதுக்குழு சம்பந்தமா இன்னைக்கு ஜெட்டு வேகத்துல அதிமுக செல்லுது அப்படின்ட்டு நீதிமன்றத்தை எல்லாத்துக்கும் தீர்ப்பு கிடைச்சிருக்கு.
எது
நீதிமன்றத்துல எல்லாத்துக்குமே எங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்குது பொது அப்படின்னு சொல்லி பொதுக்குழுல எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஜெட்டு வேகத்தில் செல்கிறதுங்கிறாரு.
அதிமுக
அதிமுக ஜெட் வேகத்தில் அதிமுக செல்கிறதுன்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பொதுக்குழு கூட்டம் நடந்துட்டு இருக்குது. அதிமுக ஜெட் வேகத்தில் செல்கிறது.
இல்ல, உங்களுக்கும் நல்லா தெரியும். ஜனவரி 19 தேதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது, எல்லாருக்கும் தெரியும்ல. அந்த வழக்கு தான் பொதுக்குழு நடந்தது, பொதுக்குழு தீர்மானம் நடந்தது, மற்ற பிரச்சனைகள்லாம் அதிலே முடிவுக்கு வரும். ஈரோடு இரட்டையில வந்து தற்காலிகமாக தான் கொடுக்கப்பட்டது.
ஆனா தொடர்ந்து அதிமுக வந்து உங்களை அதிமுக ஒரு பகுதியாவே உங்களை கருதாம தான் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இது எதிர்காலத்தை ஒருவேளை ஃபியூச்சர்ல பேச்சுவார்த்தை நடத்தினா கூட
எந்த குற்றம் சொல்லி என்னை சொல்லுகிறார் அவர்கள்? நீக்கிறதுக்கு காரணம் என்ன? நான் என்ன குற்றம் செய்தேன் சொல்ல முடியுமா?
யாருக்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ணேன் சொல்ல முடியுமா?
மேடையில பேசும்போது
யார் பதவி தந்தாலும் அவரும் திருப்பி தந்து விட்டு அம்மாவிற்கு விசுவாசமிக்க தொண்டனாக கடைசி வரைக்கும் அம்மா காலமாற வரைக்கும் இருந்தேன். இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறேன்.
ஆனா இருந்தாலும்
பேசும்பொழுது மேடையில பேசும்
யாராச்சும் ஒரு கேளுங்க, ஒரு ஆளு கேளுங்க.
அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியணும். நீங்க கேட்கறீங்களா தம்பி, நல்ல கேள்வி, புரிய வேண்டிய. நான் கிட்டத்தட்ட 16 மாதம் அனைத்து இந்திய அண்ணா பிளவுபட்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டால் தான் வெற்றி அடைய முடியும் என்று கருத்தை சொல்லிக் கொண்டே வந்திருக்கிறேன். காதுல வாங்க மாட்டேங்கிறாங்கல்ல. ஜனநாயக முறைப்படி இந்த கட்சி இயங்க வேண்டும் என்று சொல்லுகிறேன், காதுல வாங்க மாட்டேங்கிறாங்கல்ல. தலைவர் போல அம்மா போல அண்ணா போல கட்சியை நடத்தணும்னு சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல. மக்களுடைய அபிமானத்தையும் தொண்டருடைய அபிமானத்தையும் பெற வேண்டும் என்று சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல. இதுக்கு மேல என்ன செய்ய சொல்லுங்க.
திமுகவுடன் மறைமுகமான ஒரு கூட்டு வச்சுதான் ஓபிஎஸ் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டு அவங்க தரப்புல
ஐயா, வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு?
யாரு முட்டாள்கள், சொல்லுகிறவன் முட்டாள்.
வச்சிருக்காங்க. திமுகவுடன் மறைமுகமான
அதாவது
ஐயா,
சொல்லுகிறவன்
ஒரே ஒரு வார்த்தை, அதாவது
ஐயா
எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை
திமுகவோட எங்களை கூட்டு வச்சிருக்கணும்னு சொல்றவங்க அவங்க மேல எத்தனை ஊழல் வழக்கு, இந்த மத்த பொதுவாவே எடுத்துங்க, இந்த கொடநாடு பிரச்சனை, கொலை கொள்ளை பிரச்சனை, இதெல்லாம் இன்னும் வெளியில வரல. இதை வச்சு பொதுமக்களே சொல்றாங்க, எடப்பாடியும் திமுகவும் ஒன்றிணைந்து செயல்படுறாங்க, அதனாலதான் இதுதான் பொதுமக்களுடைய கருத்து,
சரியா?
மேடையில பேசும்
சார்,
இதுதான் எங்கள் கருத்து.
பொழுது
எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரத்துல சட்டமன்றம் வந்து விதிகளை மீறி மரபுகளை மீறி நடக்கிறாங்கன்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
அதாவது சட்டமன்றத்தினுடைய விதிகளில் ஒரு கட்சி ஆளுங்கட்சியினுடைய அந்த பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுக்குறாங்க. எதிர்கட்சிகள் எதிர்கட்சி தலைவர் என்ற பதவி மட்டும்தான் அந்த பொறுப்புக்கு சட்ட விதிகளில் இருக்கிறது. துணைத் தலைவர் என்ற இல்லை அப்படிங்கிறத மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ரூலிங்கை கொடுத்திருக்காரு. அதுதான் சட்டமன்றத்தில் இருக்கு. அவர் நினைத்தால் கொடுக்கலாம், அவர் நினைக்கலைன்னா கொடுக்கலாம். மரியாதை கருதி மற்ற கட்சிகளுக்கும் தலைவர் செயலாளர் கொடுக்கலாம். அது அவர் நினைக்கணும். சட்டமன்றத்துக்கு சபானுடைய தனி அதிகாரம் அது. அதில் அந்த அதிகாரமே அவருடைய அதிகாரம் தான் இருக்கு. சட்டமன்ற விதிகளில் அது இல்லை.
ஐயா, நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? வருகின்ற நாடாளுமன்ற
எங்களுடைய நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள். மீண்டும் அவர்கள்தான் மாண்புமிகு பொது பிரதமராக வந்தால் நாடு சுபிட்சமாக நன்றாக இருக்கும், முன்னேற்ற பாதையில் செல்லும் என்ற எண்ணத்தில் நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ நீங்க மேடையில பேசும் பொழுது இந்த 4 ஆண்டு காலம் முதல்வர் இருந்தபோது என்ன செஞ்சீங்கன்னு தெரியும், வெளியில போனா திகா ஜெயில் போங்கிற மீனிங்ல பேசியிருந்தீங்க.
ஆமா ஆமா,
இப்போ அப்போ ஒரு பெரும் ஊழல் செஞ்சதை நீங்க சொல்லாம இருக்கீங்களா வெளியில?
வெறும் ஊழல் இல்ல, சில தவறுகள் உள்ள நடந்திருக்கு.
இல்ல, திகா ஜெயிலுங்கிறது ஒரு மிக முக்கியமான குற்றத்துக்காக போகக்கூடிய இடம்.
குற்றம் குற்றம் கரைமை. ஆமா,
அப்படிங்கிறப்போ என்ன செஞ்சிருக்காங்க, ஏன் சொல்லாம இருக்கீங்க? இன்னும் எப்ப சொல்லுவீங்க?
வழக்கு வழக்கு போட்டு யார் போடணும்? யார் போடணும்? அது இன்னைக்கு ஆளுங்கட்சியில் யார் இருக்கா?
நீங்களே சொல்லலாம், ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும்.
யாரு இருக்காங்க இன்னைக்கு?
நீங்க தான் மேடையில்
யார் இருக்கா இன்னைக்கு?
போட்ட வழக்குக்கே ஒண்ணு காணும்னு தான் அண்ணன் இருக்கிறாரு.
ஏங்க, நான் முதலமைச்சராக வந்தா 100 நாள் கொடநாடு குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிப்பேன் என்று சொன்னார்ல. 6 கொலை நடந்திருக்குல்ல.
இந்த அரசியல் ரகசியம் அப்படின்னு சொன்னது என்ன?
என்ன
அரசியல் ரகசியம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை.
சில அரசியல் ரகசியம் இருக்கு, உங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியுமா சொல்லுங்க. உங்களுக்கும் ஒரு ரகசியம் இருக்கு, உங்க வீட்டில் ஒரு ரகசியம் இருக்கு, அப்பா அம்மாவுக்கு ஒரு ரகசியம் இருக்கு, வீட்டுக்காரம்மாவுக்கு ஒரு ரகசியம் இருக்கு. அதெல்லாம் சொல்ல முடியுமா? வேற என்ன சொல்லுங்க?
தங்கள் பக்கம் தொண்டர்கள் இருக்காங்க, எதிர்த்தரப்புல குண்டர்கள் இருக்காங்கன்னு ஒரு கடுமையான விமர்சனம் வச்சீங்க.
ஆமா ஆமா, குண்டர்கள் இருக்காங்க. குண்டர்கள் தானே அன்னைக்கு பேசினாங்க. தண்ணி பாட்டில தண்ணி.
இல்ல, இப்ப இருக்கிற முன்னணி தலைவர் எல்லாமே ஜெயலலிதா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு அரசியல் வந்தவங்க தான். அப்படி குண்டர்களை வளர்த்து விட்டு போயிட்டாங்களா?
அம்மாவை நிரந்தர பொதுச் செயலாளர் என்று சட்டம் பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றினா அதை நீக்கிறதுக்கு எவனுக்கு அதிகாரம் இருக்கு சொல்லுங்க? அப்ப யாருக்கு அதிகாரம் இருக்கு?
ஒன்றுபட்ட
அதை நீக்கினாங்கல்ல, மனச்சாட்சி இருக்கா அவங்களுக்கு? மனச்சாட்சி இருக்கா சொல்லுங்க? அந்த சேர்ல உட்காரலாமா? பொதுச் செயலாளர் சேர்ல உட்கார யாருக்கு? நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மாவில் தான். நாங்களும் சந்தோஷமா அந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும். எங்களுக்குமே சந்தோஷமா இருந்துச்சு.
ஒன்றுபட்ட அதிமுக தலைமைக்கு வந்து இரட்டை தலைமை ஒரு பிரச்சனை.
இல்ல, அதே பதவியை தரமா சின்னம்மாவுக்கு கொடுத்தாங்க பொதுச் செயலாளர் பதவியை. அதே பதவியை சின்னம்மாவுக்கு கொடுத்தாங்க பொதுச் செயலாளர் பதவியை.
அப்ப வந்து நம்ம தீர்மானம் போடல.
தீர்மானம் போடவில்லை.
சினிமாவுக்கு படம் தீர்மானம் தேர்தலுக்கு முன்னால் போடணும்.
இந்த ஒருங்கிணைப்பட இணைப்பாளர் தான் போட்டேன்.
ஐயா, இப்ப நடந்திருக்க திமுக ஆட்சி ஒரு மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆட்சியை நீங்க பாக்குறீங்களா ஐயா?
தினந்தோறும் நான் அறிக்கை வாயிலா சொல்லிட்டே இருக்கிறேன். இந்த ஆட்சி என்னென்ன தவறு செஞ்சுட்டு இருக்காங்க, எதுலெல்லாம் சோரம் போறாங்க, புயல் வந்தா வெள்ளம் வந்தா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தோத்து போயிட்டாங்க, நிவாரண பணிகள் கொடுப்ப தோத்து போயிட்டாங்க சொல்லிட்டு தான் இருக்கேன் நானு. நீங்களும் கண்காலமா ஒட்ட வச்சுக்கிட்டே இருக்கீங்க அவளை கொண்டு எப்பயாவது மேல நிப்பாட்டலான்னு. எந்த காலத்திலும் அரசியல் ரீதியாக மேலே எடப்பாடி பழனிசாமி வரவே முடியாது.
ஆனா பாஜக தலைமையும் கூப்பிட்டு தொடர்பு எப்படின்னா இருக்கு இப்போ?
அதிமுக வந்து
ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாட இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்கு இன்னைக்கு பொதுக்குழுல, இன்னைக்கு அதிமுக பொதுக்குழுல தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ஐயா உட்கார்ந்து பேசுறீங்க.
ஆனா ஒரே நிமிஷம், ஒரே
ஆடியோ கேட்காது, ஆடியோ கேட்காது.
ஆடியோ
சொல்லிட மாட்டாங்க. என்ன நடந்த சமாச்சாரம் எங்களுக்குள்ள நடந்த வயது எங்களுக்குள்ள நடந்த சமாச்சாரம் நீங்க சொல்லுங்க.
இன்னைக்கு உண்மையிலே புரட்சி
ஆனா ஒரே நிமிஷம் உட்கார்ந்து பேசிடலாங்கண்ணா. ஆனா உட்கார்ந்து ஆடியோ.
தலைவருடைய மனைவி அன்னை ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க. அண்ணன் வரவேற்கிறாரு, அதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்ல. தலைமை கழகம் இருக்குன்னா அது அன்னை ஜானகி அம்மாவோட சொத்து, அது அவங்க கொடுத்தது. நான் அண்ணன் சொன்னாரு, அண்ணன் கிட்ட சொன்னாரு, ஜேசிடி பிரபாகரன் அண்ணன் என்ன சொன்னாருன்னா, அந்த தலைமை கழகத்துக்கு எம்ஜிஆர் மாளிகைன்னு வைக்கணும்.
தீர்மானத்தை அவரே கொண்டு வந்தார்.
அடுத்தது கீழே இருக்கிற அரங்கத்துக்கு புரட்சி தலைவி அம்மாவினுடைய அரங்கம், மேல இருக்கிற இதுக்கு அன்னை ஜானகி அம்மா அரங்கம்னு வைங்கன்னு சொன்னாரு. எடப்பாடி ஒத்துக்கவே இல்லை.
மூஞ்சி சுருங்கிடுச்சுங்க.
மூஞ்சி சுருங்கிட்டு இந்த 3 பேர் பேரையும் வைக்க தயாரா இல்ல. போராடிதான் எம்ஜிஆர் மாளிகைன்னு வச்சான். பிறகு 2 தலைவர்களும் பேர, அன்னை ஜானகி அம்மா பேரையும் வைக்கல, அம்மா பேரையும் வைக்கல, ஏமாற்றி விட்டார். இன்றைக்கு நாடகம் ஆடுகிறார் அன்னை ஜானகிக்கு நூற்றாண்டு விழான. அன்னை ஜானகி மீது உண்மையான அன்பு இருந்தால் அந்த 2 கட்ட மேல் தளத்திற்கு அன்னை ஜானகி அம்மா அரங்கம் என்றும், கீழ்த்தளத்திற்கு அன்னை அம்மா அம்மா அரங்கம் என்று வைக்க சொல்லுங்கள். அவர் உண்மையானவர் என்பது வெளிச்சத்துக்கு வரும்.
ஏன் வைக்க தயங்குறாங்க
அது அவரே கேளுங்க.
அவரை தானே கேட்கணும்.
இல்ல, உங்களோட புரியுது கூட பயணிச்சவர்.
அவர் எப்போது இந்த அதிமுக பத்தி திராவிடம்னா என்னன்னு தெரியாது, ஆரியம்னா என்னன்னு தெரியாது, திராவிடத்தினுடைய வரலாறே தெரியாதவர். ஆக்சிடென்ட்ல முதலமைச்சரா வந்துட்டாரு, ஆக்சிடென்ட்ல பொதுச் செயலாளரான்னு அவரா சூட்டிக்கிட்டாரு.
நிறைய செய்தி உங்களுக்கு வந்துச்சு.
சீக்கிரம் அவுட் ஆயிருவாரு.
இப்ப அதிமுக ஒருங்கிணைந்த
இருங்க, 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 இருங்க. இது தொடர்பாக இருங்க, இது தொடர்பாக இருங்க, இருங்க.
ஏங்க சொல்றேன் இருங்க.
அன்னை ஜானகி அம்மா அவர்களை பற்றி நீங்கள் கேட்டீர்கள். இது தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தி. நூற்றாண்டு விழா தொடக்கத்தில் அண்ணன் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நினைவிடத்திற்கு தியாகநகருக்கு சென்று ஆற்காடு சாலையில் அமைந்துள்ள நினைவிடத்தில் அவரை வணங்கி போற்றி அங்கே அறிவித்தார்கள். இந்த இடத்தில் ஜானகி அம்மாவும் புரட்சித் தலைவரும் இருக்கிற ஒரு சிலையை முற்றிலுமாக இங்கே நிறுவுவதற்கு, முழு உருவச் சிலை நிறுவுவதற்கு உரிய ஒப்புதலை அங்கே இருக்கக்கூடிய அறக்கட்டளை எங்களுக்கு தந்து அதற்குரிய முழு செலவையும் நான் ஏற்று செய்வேன் என்ற வாக்குறுதி அளித்து அந்த வாக்குறுதி இப்போது நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சிலை தயாராகி கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் இந்த நூற்றாண்டு விழாவை ஒட்டி அன்னை ஜானகி அம்மா அவர்களும் புரட்சித் தலைவரும் இணைந்து நிற்கிற முழு உருவ வெண்கலச் சிலையை நினைவில்லத்தில் வைக்கின்ற பெருமையைத்தான் மாண்புமிகு ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அவர்கள் செய்ய இருக்கின்றார்கள்.
3 லட்சம். நீங்க என்ன கேட்டீங்க?
அதிமுக வந்து ஒருங்கிணைஞ்சு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை சொல்றீங்க. ஒருவேளை அப்படி இணைக்கக்கூடிய சுச்சுவேஷன் வரும் பட்சத்துல ஓபிஎஸ் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்பாரு.
ஓபிஎஸ் அவர் எங்க வர, நான் இங்க தானே இருக்கிறேன்.
அதான் நீங்க உங்க தரப்பு தான் சொல்றேன். ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஏத்து போறா, அவங்க தலைமை ஏத்து போறான்னு கேட்கிறேன்.
எடப்பாடி தலைமை ஏற்கிற அளவுக்கு நாங்கெல்லாம் ரெடியா இல்லைங்க, கேட்க மாட்டோம்.
இல்ல, பேச்சுவார்த்தை நடப்பா சொல்றாங்க.
வாங்க வாங்கண்ணா, ரைட்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறவு சீராக நல்ல முறையில் இருக்கிறது.
அதிமுக வந்து பேச்சுவார்த்தை நடக்கா சொல்றாங்கப்பா.
யாரு
நீங்க வந்து சேர்ந்து பணி செய்வோம் சொல்ற மாதிரி உங்களை சொல்றாங்கப்பா.
யார் யாரு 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 யார் சொல்றது?
வந்துருவாரு, இங்க கூட வந்துருவாரு அப்படின்னு பேசுறாரு. இல்ல, அது பேச்சுவார்த்தை இன்னைக்கு வந்து
யார் சொல்றதுன்னா
யார் சொல்றதுன்னு கேக்குறாங்க.
முகநூல்ல அது போய்கிட்டு இருக்கு.
அதிகாரபூர்வமான நான் சொன்னா நான் பதில் சொல்றேன். வரேங்க, நான் ரொம்ப சந்தோஷம். முழு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
சரி.